நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 27ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் இடம்பெற்ற விமான விபத்தில் விஞ்ஞானி மரணம். கனடாவில் வீட்டை வாடகைக்கு விட்டு பொருளாதார நெருக்கடியில் சிக்கிய வயோதிக தம்பதி. வேட்பு மனுவில் கையெழுத்திட்டார் அனுரகுமார திசாநாயக்க. தேர்தலில் எவருக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என சந்திரிகா அறிவிப்பு. இலங்கையின் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அனுப்பிய பணம் அதிகரிப்பு. சவுதியை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய பாகிஸ்தான் ஆசாமி. 12 ஆண்டுகளின் பின்னர் வரும் சனி சந்திர கிரகணம். கங்குவா படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் நியூ பவுண்ட்லாண்டில் கோர்னர் புரூக் பகுதியில் மீன்பிடி திணைக்கள பணியாளர்கள் பயணம் செய்த விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. விமானத்தில் பயணம் செய்த விஞ்ஞானி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் மேலும் 2 பேர் காயமடைந்துள்ளனர். கனடாவில் வீட்டு வாடகை செலுத்தாத குடியிருப்பாளர் ஒருவரினால் வீட்டு உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒன்டாரியோவின் பிராம்டன் பகுதியைச் சேர்ந்த வயோதிக தம்பதியினர் ஓய்வூதிய முதலீடாக குறித்த குடியிருப்பினை கொள்வனவு செய்து வாடகைக்கு விட்டதாக தம்பதியினர் தெரிவிக்கின்றனர். பெண் ஒருவரே குறித்த குடியிருப்பில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண்ணை வீட்டை வெளியிட்டு வெளியேற்றுவதற்கு அனுமதி வழங்குமாறு வீட்டு உரிமையாளர்கள் சபையிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டதாக தம்பதியினர் தெரிவிக்கின்றனர். எனினும் இந்த கோரிக்கைக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவில் அனுரகுமார திசாநாயக்க கையொப்பமிட்டுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி தலைமை அலுவலகத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவில் அனுரகுமார திசாநாயக்க கையொப்பமிட்டுள்ளார். குறித்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் கலாநிதி நிஹால் அபேசிங்க, மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உட்பட தேசிய செயற்குழு உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்பாட்டாளர்களை அழைத்து சந்திரிகா தனது நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சில உறுப்பினர்கள் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்குமாறு கருத்து தெரிவித்த நிலையில் சந்திரிகா தான் எந்த வேட்பாளருக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என்றும் மற்றும் அத்தனக்கள்ள பிரதேசத்தில் செயல்படும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தாம் விரும்பும் வேட்பாளர்களுக்கு ஆதரவளிப்பதில் தனக்கு ஆட்சேபனை இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் இலங்கையின் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அனுப்பிய பணம் 566.8 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. 2024இல் 7 மாதங்களின் புலம்பெயர் தொழிலாளர்கள் நாட்டுக்கு அனுப்பிய மொத்த பணம் 3.71 பில்லியன் டாலர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் 10.3% அதிகரிப்பு என மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானைச் சேர்ந்த பலர் சவுதி அரேபியருக்குள் பிச்சை எடுக்க வருவதாக குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில் சமீபத்தில் ஒரு பாகிஸ்தான் நபர் பல லட்சம் பணத்துடன் சவுதி போலீசிடம் சிக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் கடந்த சில ஆண்டுகளாகவே பொருளாதார மந்தநிலை காரணமாக பல்வேறு பொருட்களுக்கும் தட்டுப்பாடு, வேலைவாய்ப்பின்மை என பல பிரச்சனைகளை நிலவுகிறது. இதனால் பாகிஸ்தானியர்கள் பலர் புனித யாத்திரை செல்வதாக அனுமதி வாங்கி அரபு நாட்டுக்கு சென்று அங்கு பிச்சை எடுப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரபு அமீரகத்தில் வந்து பிச்சை எடுப்பதால் கிடைக்கும் பணத்தில் பாகிஸ்தானில் இருந்து சம்பாதிப்பதை விட அதிகமாக இருப்பதால் பல பாகிஸ்தானியர்கள் ரிஸ்க் எடுத்து அரபு அமீரகம் வருகின்றனர். இந்து நாட்காட்டியின்படி ஒவ்வொரு மாதமும் சுக்ல பட்சத்தின் கடைசி தேதியில் முழு நிலவு ஏற்படுகிறது. ஆனால் சனி சந்திர கிரகணம் என்பது முற்றிலும் வேறுபட்டது. தற்போது அக்டோபர் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சுமார் 18 ஆண்டுகளின் பின் நடைபெறுகிறது. இந்த அரிய வகை காட்சி இந்தியாவில் நள்ளிரவில் நடைபெறுவதால் அங்கு அதை காண முடியாது. இந்தியாவை தவிர இலங்கை, மியான்மர், சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் காணலாம். நடிகர் சூர்யாவின் 42வது திரைப்படமான கங்குவா படத்தை இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கி வருகிறார். இந்த படத்தில் சூர்யாவிற்கு ஜோடியாக பாலிவுட் நடிகை திஷா பதானி நடிக்கிறார். வில்லனாக அனிமல் திரைப்படத்தில் வில்லனாக நடித்து பிரபலமான பாபி தியோல் நடிக்கிறார். இவர்களுடன் நடிகர் யோகி பாபு, ஆனந்த்ராஜ், ரெடின் கிங்ஸ்லி, ரவி ராகவேந்திரா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். கங்குவா படத்தின் ட்ரெய்லர் இன்று வெளியாகியுள்ளது. நிகழ்வுகள். ஈஸி என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.